எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை கொசவம்பாளையம் சாலை பிரிவு பகுதியில் இந்து முன்னணியினர் தமிழக அரசு கோயில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்று கூறி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் அனுமதி மறுக்கப்பட்டதால் அவர்களை கைது செய்தனர். இதனால் இந்து முன்னணியின் நிர்வாகிகளே தொண்டர்களை ஓடி ஓடி வாகனங்களில் ஏற்றிவிட்ட சம்பவம் அரங்கேறியது. இதனால் எந்த ஒரு அலப்பறைகளையும் இன்றி இந்த ஆர்ப்பாட்டம் இப்பகுதியில் நடைபெற்றது. இதன் மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் சர்வேஸ்வரன் முன்னிலையில் மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம் பங்கேற்று நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் பங்கேற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.